சர்வே கல்லுனா ஒரு மூணு அடி நாலு அடி அந்த உயரத்துக்கு தான் இருக்கும். இது என்ன ஒரு ஆள் உயரத்துக்கா சர்வே கல் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்களே சங்கிங்க.
மலையில வச்சிருக்கிறது வேற இடத்துல வச்சிருக்கிறதுனா வேற, மலை உச்சியில் வச்சிருக்கிறது அதான் அது சர்வே டிபார்ட்மெண்ட்ல தான் அதை கேட்கணும். நீங்க நான் என்ன ஒரே ஒரு கேள்வி சங் பரிவாரம் சொல்றாங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு வழக்கு போட்டாங்க, அதுல இது தீபத்தூண்னு சொல்லியிருக்காங்களா? இருபத்தாறு உயர் நீதிமன்ற வழக்கு அதுல சொன்னாங்களா? முப்பத்தொன்னு பிரிவு கவுன்சில் வழக்கு அது சொன்னாங்களா? ஐம்பத்தி எட்டுல வழக்கு இருக்கு, அறுபத்தி ரெண்டுல வழக்கு இருக்கு, எழுபத்தி எட்டுல வழக்கு இருக்கு, எண்பத்தி மூணுல வழக்கு இருக்கு, ரெண்டாயிரத்தி நாலுல இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்கு. எதுலயுமே ஒரு இடத்துல கூட திருப்பரங்குன்ற மலையில ரெண்டு இடம் தீபத்தூண் இருக்கு, இங்க ஒரு தீபத்தூண் இருக்குன்னு ஒரு இடத்துல கூட சொல்லலையே. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இப்ப ஆடுகோழி வெட்டக்கூடாதுன்னு வழக்கு போட்டாங்கல்ல, அப்பையும் சொல்லலையேங்க. இன்னைக்கு தானே வருது. இப்போ நூறு வருஷமா வழக்கு நடக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். போன வாரம் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னாடி வந்து சொல்றாங்க, இது இந்த சர்வேக்கள் கார்த்திகை தீபக்கல்லு அப்படின்னு சொல்றாங்க. நூறு வருஷமா ஏன் சொல்லல? அது சர்வே கல்லா தீபக்கல்லான்னு சொல்ல வேண்டிய அத்தாரிட்டி யாரு? கோயில் தானே. கோயில் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நீதிபதிக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு தானே அவர் முன்னாடி வழக்கு வருது. ராம ரவிக்குமார் போட்ட வழக்குல என்ன கொடுத்திருக்காரு? அது தீபத்தூண்றதுக்கு என்ன ஆதாரம்? எந்த ஆதாரம் கொடுக்கலங்க.